வந்து வாங்கியாச்சு. இப்போ நைட்டு வந்து இன்றைக்கும் அபிக்கு பிடிச்ச நூடுல்ஸ் நூடுல்ஸ் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். என் காலையிலேருந்து கொஞ்சம் வந்து ஒர்க் இருந்தனால இன்றைக்கி சிம்பிளான டின்னர் நம்ம வீட்டில். என்னென்னா நூடுல்ஸ் எதுவுமே போடல, ஏன்னா ஏதாவது போட்டால் தான் மேடத்துக்கு பிடிக்காதுல்ல, அதனால் சிம்பிளாகவே வந்து தாளித்து விட்டாச்சு. நூடுல்ஸ் ரெடியானே பாப்பு குட்டி கொடுக்கணும். மெடிசன்லாம் வந்து குடிச்சிட்டாங்க, சிரப்லாம். ஸ்கூலுக்கும் அப்புறம் வந்து மதியானம் எடுத்துகிட்டு போயிருந்தா. அங்கேயும் வந்து ஒரு டோஸ் வந்து மேம் வந்து கொடுத்துட்டாங்க. அங்கேயும் வந்து ஒரு டோஸ் வந்து மதியானம் வந்து சாப்பிட்டுட்டா. இப்போ நைட்டு டோஸும் வந்து கொடுத்துட்டேன். ரெண்டு மெடிசன் வந்து கொடுத்துருந்தாங்க, த்ரீ ஆர் ஃபைவ் டேஸ்க்கு வந்து கொடுக்க சொல்லி அதையும் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா சுட சுட கம கமன்னு நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு என்ன கொடுத்து விட்டேன்னா காளான் பிரியாணி தான் செஞ்சு கொடுத்து விட்டேன். அதில் வந்து கொஞ்சோண்டு பேலன்ஸ் கிடக்குது, இங்கே பாருங்கள். அதை எடுத்து போட்டு விளக்கணும். சரி அதை சாப்பிட்டுட்டு கையோட விளக்கலாமே அப்படின்னு விட்டுட்டேன்.
அம்மா, இது நான் உட்காந்துருக்கேன்.
பட்டாணி ஆ ஆமாம் ஆமாடா, வேறு தட்டில் வைக்கவா?
இது என்ன நூடுல்ஸ் தான்.
வேறு குட்டி தட்டு எடு அப்போ. சரி சின்ன தட்டு எடு. ம் அதில் வச்சு வை. Super super, thank you. அவ தட்டில் வந்து வைக்கக்கூடாதான்.
இது என்னது?
இது இஞ்சி கழுவி வச்சுருக்கேன் சாமி,
எதுக்கு?
சமையலுக்கு யூஸ் பண்ணதான். அப்புறம் இன்னைக்கு பிரியாணி செஞ்சோம்ல, காளான் பிரியாணி.
அதுக்கு இஞ்சி போட்டியா?
ஆமாம், அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
அம்மா, நான் காமிக்கிறேன் இஞ்சி.
அப்புறம் வந்து இது பழைய சாப்பாடு ஒரு குண்டா கணக்குன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், தண்ணியை கூட மாற்றலை. இது என்ன சாப்பிட்லாமா என்ன பண்ணலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். ஒரு குண்டா பழைய சோறு கிடக்கு. எங்களுக்கு வந்து நைட்டுக்கு சேமியா, பாப்பாங்களுக்கு நூடுல்ஸு, எங்களுக்கு வந்து சேமியா செஞ்சுக்குவேன். இன்னையோட சாப்பாட்டு வேலை அவ்வளோதான், ஓவர். தங்கம் அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அம்மா, நான் ஸ்டூல்
ஸ்டூலில் ஏறி என்ன பார்க்குற, உளுந்துருவ.
இது
எடுமா அந்த குச்சி அந்த துணியெல்லாம் எடு.
எதுமா? எடுத்துட்டமா?
எடுத்துட்டு எடுத்து அந்த வை. குச்சியெல்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வந்த?
நான் எடுத்துட்டே வரலையே ஃபர்ஸ்ட்.
அப்புறம் எப்படி இங்கே வந்துச்சு?
அது எனக்கு தெரியல.
நீ தான் எடுத்துட்டு வந்த.
ம் நான் வந்து நாங்கள் வச்சேனா?
ஆமா.
ஆமாம். சரி, நூடுல்ஸ் என்ன கிண்டி விட போறியா?
இல்ல.
ஆ கிண்டி விட போறியா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. அபி தான் இன்னைக்கு வந்து நூடுல்ஸ் செய்கிறா.
ஐயோ பயமா இருக்கு.
நூடுல்ஸ் ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் அபியோட ஷூ வந்து நாங்கள் காமிப்போம்.
வேண்டாம், இப்பயே காமிக்கலாமே ப்ளீஸ்.
ஸ்பெஷல் ஷூ இப்போவே காமிக்கலாமா?
நான் எடுத்துட்டேன்
நேற்று ஃபுல்லாக மூணு நாளாக அடம் முடிச்சுட்டு இருக்கிறா. சரின்னு பழைய ஷூவை போட்டு பார்த்தா அது எல்கேஜியில் வாங்கின ஷூவு. அந்த ஒரே ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு மட்டும் தான் போட்டா, அவ்வளோதான். சுத்தமாக பத்தவே இல்லை. இப்போ போட்டு பார்த்தா, ஏன்னா இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, சுத்தமாக பத்தவே இல்லை. அதனால் மேடத்துக்கு வந்து போய் டக்குன்னு வந்து புது ஷூ வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்க அப்பா திட்டுறாங்க, என்ன டெய்லி ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. போன வாரம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் கலைஞ்சோம், அப்புறம் நேத்தி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். என்ன தாங்க பாப்பா கேட்டேன்னு பிரியாணி வாங்கினோம்.
அம்மா. இப்ப நான் போட்டு காமிக்கிட்டா?
ஆ போட்டு காமிக்கிறியா? இரு இரு. அப்புறம் இன்னைக்கு பார்த்தா ஷூ கேட்குறாங்க கேட்குறீங்க, என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு திட்டிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து நைட்டுக்கு சேமியா செய்யணும். லேட்டாக தான் செய்வேன், ஒரு டென் ஓ கிளாக் போல் தான் செய்வேன்.
அம்மா அம்மா காமிங்க.
அது ஆ காமிக்கலாமா? அபி வேற ஆசைப்பட்றா. பாத்திரம்லாம் வந்து சாயங்காலமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்னும் வந்து பாப்பாங்களோட டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து ட்ரேயில் கமுத்து வைக்கணும். இது வந்து புதினா புதினா வந்து எனக்கு இன்னைக்கு யூஸ் பண்ணவே பிடிக்கல. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த புதினாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்புழுவும் இல்லை புழுவும் இல்லை, ஒரு டைப்பான ஒரு என்னது அப்படியே பெருசாக ஒரு புழு மாதிரி ஒன்று இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னே வேக்குன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் போட்டு, நான் போடல, ஹஸ்பண்ட் தான் தூக்கி போட சொன்னேன். எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த புதினா வந்து உப்புத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு ஒன்று ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி அப்பவும் எடுத்து எனக்கு மனசு இல்லை. காலையிலேருந்து இது வாஷ் பண்ணி இங்கேயே தான் வச்சுருக்கேன். நான் பார்க்குறப்பெல்லாம் இதை வந்து வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இருக்கேன். எப்படியும் ஒரு நாலு டைமாவது இன்னைக்கு வாஷ் பண்ணியிருப்பேன். அதை பார்க்க அப்பயும் எனக்கு மனசு ஒப்பலை. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த புதினாவை எனக்கு.
குப்பையெல்லாம் போடணும்.
அதான் சொன்னேன், அப்பா வேணாம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்ட்டு போகிறாங்க.
அம்மா அது வந்து காமிக்க ஆசையா இருக்கு.
நீ உனக்கு நீ கண்ணில் பார்த்தாங்காட்டி இப்படி சொல்கிற, இதே பார்க்காம இருந்தால் நீ எப்படி சாப்பிட்டு தானே இருப்ப அப்படிங்கிறாங்க அப்பா. காமிக்கலாமா?
ஆ ஓகே.
சரி வா. இதுதான் நம்மளோட தேங்காய் நார் பாத்திரம் விளக்குற குட்டி டப்பா. பாத்திரம்லாம் கொஞ்சம் விளக்கி வச்சதுனால இருக்குது, இல்லைன்னா அவ்வளோதான். இது நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுமே, எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே காமிக்கலாம்.
அம்மா இல்லம்மா, இப்பயே காமி மாமா ப்ளீஸ்மா, இப்பயே காமிக்கலாம்.
இப்போவே காமிக்கலாமா?
ம்
வாங்க அபி ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்கு நம்ம பா. அப்படியே தாங்க. அபியோட ஸ்போர்ட்ஸ் ஷூ வந்து இருக்கு. மகி கூட இப்படி அமையல, அபிந்தனாக்கு வந்து சூப்பராக கிடச்சிருச்சு. அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே சீக்கிரம் வாங்கிட்டாங்க.
இப்போ
ம் தள்ளி உட்காந்துக்கோ.
ம் இரு இரு, என்ன நீ அங்கே போயிட்டே இருக்க, நான் வந்து வந்துட்டு.
நான் அது
ஆ ஆ சரி சரி, ஆ தள்ளி உட்காந்துக்கோ.
நான் இது வந்து ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
ஆ ஓகே, இப்போ காமிங்க உங்கள் ஷூவை. மஹிந்தனாவுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆச்சு அவள் ஷூ வாங்குறதுக்கு. பட் அபி நான் போகலை, அவங்க அப்பா அபி மஹி மூணு பேர் தான் போனாங்க. ஆனால் குயிக்காக வாங்கிட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு. அபியோட ஷூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் வந்து டைம் இருந்துச்சுன்னா சரி ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து இவ கண்டிப்பாக வேணும், பிடி பிடி மேம் வந்து திட்டுறாங்க, எனக்கு உடனே வேணும் வேணும்ன்ட்டு அழுகுறா.
நான் இது ஓபன் மட்டும் பண்ணி கொடு.
கழட்டு ஒரு நிமிஷம் இரு. அந்த இதை எடுத்துகிட்டு வரலண்ணா.
வேண்டாம் வேண்டாம், இப்படியே ஓபன்.
இருடா,
சிசர் வச்சு ஃபுல்லா கட் பண்ணா அப்ப வேற கவர்.
கவர் வேஸ்ட் பண்ணுறியா?
ஆ போதும் போதும் போதும்.
ஆ ம் ஓப்பன் பண்ணுங்க. போயிட்டு இன்னைக்கு சீக்கிரம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மகி கால் தான் கொஞ்சம் வளர்ந்தங்காட்டியும் அவளுக்கு சைஸ் வந்து கிடைக்கவே இல்லை. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க அபியோட ஷூ. அபிக்கான ம மகிக்கு வந்து பிளாக்கு இது மாதிரி க்ரீனில் தான் வாங்க நினச்சேன். ஆனால் அவளுக்கு பிங்க் கலரில் பிங்க் கலரில் கிடச்சிருச்சு. ஆனால் அவள் டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. இவளுக்கு வந்து black with green, A light green நல்லா இருக்கு சாமி.
Green, light green.
உன் ஷூ சூப்பராக இருக்குடா. ரேட் வந்து இது வந்து செவன் ஃபிஃப்டி. ம் பாய்.
இங்க போட மாட்டாங்கம்மா,
எதில் போட்டிருப்பாங்க? இது நல்லா ஓடுறதுக்கு நல்லா க்ரிப்பாக நல்லாயிருக்கும்.
இதோ இங்க போட்டிருப்பாங்க. அம்மா இங்க பாரு, செவன்.
எதுடா எங்கே கொண்டா? இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கடையில் தான் வாங்கியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லி இங்கே ஈரோட்டில் இருக்குது இந்த கடை. நம்ம வந்து இந்த இந்த ஸ்விம்மிங் ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கினோம்ல, அந்த கடை தான் இது அப்பா சொன்னாங்க. இங்கே வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு தான், ரேட்டில் இங்கே வந்து கம்மி பண்ண முடியாது. ஆனால் இப்போ அக்காவுக்கு வாங்கணும்ல, நம்ம அங்கே செப்பல் கடையெல்லாம் நிறைய இருந்துச்சுல்ல, அங்கெல்லாம் வந்து நம்ம ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கலாம்.
ஆமா.
ஆனால் வந்து இங்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு தான். அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை நம்ம வாங்கிட்டு வரணும்.
ம், சரி, இது உள்ள ஆக்கட்டா?
நம்ம உனக்கு இது ஸ்விம் ஷூட்டு அந்த காகுல்ஸ்லாம் ஆ இரு காமிக்கலாம்.
அம்மா, இது உள்ள ஆக்கட்டா?
காகுல்ஸ்லாம் வாங்கணும்ல, அந்த கடை தான் இது. இது பாப்பாவுக்கு வந்து பதிமூணாம் நம்பர். ஸ்கூல் ஷூ என்ன?
தேர்ட்டி
ஸ்கூல் ஷூ என்ன சைஸு?
ஸ்கூல்ஸ் வந்து தேர்ட்டி.
தேர்ட்டின் தானா? ஆ சரி சரி.
ஆமா.
எனக்கும் இன்னும் சளி வந்து சரியாக போகல.
அம்மா இங்க பாரு.
அபிக்கு தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மெடிசன் கொடுத்துட்ருக்கனால.
அம்மா இங்க பாத்தியா டிசைன்?
ம் ஏய் டிசைன் அழகா இருக்குடா, சூப்பராக இருக்குடா.
இங்க வேற பின்னாடி கழட்டி பண்ணா சொர சொர சொரன்னு.
ஆமாம், அப்போ தான் வந்து ஓடுறதுக்கு நல்லா கிரிப்பு கிடைக்கும், அதனால தான் அப்படி இருக்குது.
மஹிந்தனை வந்து நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னு உள்ளே வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ரைட்டிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டா. இப்போ வந்து படிக்கிறத மட்டும் படிச்சிட்டு இருக்கா.
அம்மா, நூடுல்ஸ் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வந்ததுனால அவளுக்கு ஒரு அரை மணி நேரம்
அம்மா, நான் நூடுல்ஸ் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இரு போய் பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து மேடத்துக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுச்சா. அதனால் எனக்கு வந்து திட்டிகிட்டு இருக்கா, ஏம்மா என்னை கடைக்கு போக சொன்ன, பேசாம நான் போ போகலன்னு தான் சொன்னேன், நான் தான் போயிட்டு வா சாமி போயிட்டு வா அப்படின்னு தாட்டி விட்டேன். கடைசியா பார்த்தா வந்து திட்டுறா, எனக்கு படிக்கிறது நிறையா இருக்குது, நீ வேற போக சொல்கிறியே அப்படின்ட்டு. இப்போ உட்காந்து படிச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் முடிக்கல, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா?
முக்கி முக்கி
ஆ முக்கிய முக்கிய படிக்கிறேன், நீ ஒன்றும் படிச்சிடாத, நாளைக்கு உன் டெஸ்ட்டு தானே, படிச்சியா?
அதான் மேம் சொல்லி தருவாங்க ரிவிஷன் காலையிலே.
ஓ காலைல ரிவிஷன் கொடுத்தா அப்படியே அதில் படித்து அப்படியே அந்த ஆன் the ஸ்பாட்டில் எழுதிக்குவியா?
லஞ்ச் முடிச்சு நாளைக்கு என்ன லஞ்ச் கொடுத்துங்க?
ம் நாளைக்கு என்ன பிளான்டைன் ஸ்டெம்மு, நாளைக்கு வாழைத்தண்டு
அது லஞ்ச் not follow பண்ணும்.
ஃபாலோ பண்ணலையா? வேற என்ன உனக்கு செஞ்சு கொடுக்குறது சொல்லு.
Egg rice.
ம் ம் பொழுதுனிக்கு egg rice egg rice.
Egg rice நான் கொண்டே போல என்னைக்குமே.
ஏய் முந்தானேத்து என்னம்மா கொண்டு போனீங்க?
முந்தா நேற்று வந்து
ஆ
அது வந்து எக் ரைஸ் கிடையாதுமா, அதுல முட்டைக்கோஸ் போட்டிருக்க, அது முட்டைக்கோஸ் ரைஸ்.
ஆ ஓ முட்டைக்கோசு எக்குன்னு தானே போட்டிருக்கேன். இது நல்லா உள்ள நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. ஆனால் வந்து வெயிட் வந்து கம்மியாக இருக்குது. மகேஷு பார்த்தீங்கன்னா வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது பார்த்தா நல்லா பொசுக்குன்னு இருக்குது. குழந்தைங்க வந்து இரு பார்த்துட்டு வரேன்.
பசிக்குது.
நீ தானே இப்போ ஷூ காமிக்கலன்னு சொன்னேன். இது வந்து வெயிட் வந்து கம்மியாக இருக்குது. குழந்தைங்க போட்டுட்டு ஓடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டிருக்கு. இது ஆனால் இன்னும் ஒரு ஆறு மாதம் தான், அதுக்கப்புறம் ஏதாவதுன்னா மறுபடியும் நியூ ஷூ தான் வாங்கணும் மாட்டிருக்கு. கரெக்டாக இருக்குது இப்போ அபிக்கு. மறுபடியும் வச்சு போடலான்னா ம்ஹும். அப்படி போட்டால் அப்புறம் லூ அவங்க அப்பா கிண்டல் பண்ணாங்க, அது என்ன லூஸாக ஷூ போட்டால் அப்புறம் என்ன ஓடுறப்ப கழண்டு தான் கீழே விழுவாங்க. ஓகே தாங்க, உன்னோட ஷூவை காமிச்சாச்சு. என்ன நூடுல்ஸ் ரெடி ஆச்சுன்னு போய் பார்த்து வந்தியா?
ஓகே,
இது ஸ்டூலை தூக்கின்னு தானே போட்டு வைக்கிறேன். ஆ
நான் யாரும் கூப்பிடுற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அக்கா படிக்க பாரு, எதுக்கும் பார்த்துட்டு வா. கதவை திறந்து பாருடா, பயப்படாத.
அக்கா தான் இருக்குமா?
ஆ அக்கா படி அதான் சொன்ன அக்கா படிக்கிற சவுண்டு தான்.
அக்கா தான் படிக்கிறா.
அது படிக்கிறாங்களோ இல்லையோ, தள்ளு ஒரு நிமிஷம் கால் எடு. நீ பாருங்க, இங்கே ஒரு பேகு, இங்கே நோட்டு, இந்த பாருங்க அங்கே எல்லாம் எழுதுறது என்னமோ ஒரு நோட்டில் தான் எழுதுவாங்க. ஆனால் எத்தனை பேனா கீழே கிடக்குதுன்னு பாருங்க. எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நேத்தான் அபி பேக்லேருந்து அவ்வளோ அவ்வளோ திங்ஸ் எடுத்து போட்டுட்டு, இன்னும் அவன் ஃப்ரெண்டு பேர் என்ன வைணவி, வைணவிட்டேருந்து மூணு சஸ்மிதாட்டேருந்து மூணு பென்சில் வாங்கிட்டு வந்து அவள் பேக்கில் வச்சுருக்கா.
இதெல்லாம் நீட் பண்ணு. சஸ்மிதா
கேட்டால் அவள் ஃப்ரெண்டு கொடுத்தா ஃப்ரெண்டு கொடுத்தான்னு. நீ போய் கொடுத்துட்டே இல்லையா?
கொடுத்துட்டேன்.
நீ கொடுக்க நீ கொடுக்குறியே இல்லை அக்காட்ட கொடுத்து கொடுக்க சொல்லட்டுமா அப்படின்னதுக்கப்புறம் இல்லைம்மா நானே போய் கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டான். இவ வந்து ஒரு ஸ்டிக்கர் வாங்கினா கொடுக்கறது.
அவள் ஏதாவது ஸ்டிக்கர்ஸு ஏதாவது இருந்தால் கொடுக்கறது, எரேசர் ஷேர் பண்ணிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா அக்காவுக்கு அடி கொடுக்குறியா மாமிக்குட்டி? ஐயோ சரி, அடிக்கவே அக்கா வந்து பார்த்து ச சர்ப்ரைஸ் ஆகட்டும். ம் நல்ல பிள்ளை சாமி, நீ அடிக்கவேடா.
எனக்கு மட்டும் வைக்க முடியாது.
சரி சரி, அது ஹைலைட்டெலாம் அதில் வைக்காத, இடம் பத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அபியோட ஷூ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பாக்குட்டியோட ஷூ.
வலிக்குது.
சரி, இப்போ வாங்க நம்ம நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். மெடிசன் சிரப் குடிச்சதுனால சீக்கிரம் தூங்கிடுவாங்க பாப்புக்குட்டி இன்னைக்கு. ஏன் பாப்புக்குட்டி?
ஏன் அது மட்டும் ஏன்?
ஏன் எப்படி ஏன் தூங்கிருப்பாங்க?
அதான் ஏன் நான் கேட்டேன்.
ம் சரி வா. ஓகே, நூடுல்ஸ் வந்து ரெடி. போட்டு தரலாமா அபிக்கு?
ஓகே,
லைட்டாக அடி பிடிக்குது. ம் நல்ல வேளை ரொம்ப பிடிச்சிடல, லேசாக பிடிச்சிருக்கு. ஓகே, நம்மளோட நூடுல்ஸ் ரெடி. பிளேட் எடுத்துட்டு வா.
பிளேட் இங்க தான் இருக்கு.
ஓ, இங்கே தான் வச்சிருக்கியா? அபி குட்டிக்கு போட்டு கொடுத்துடலாம்.
இந்தா இந்தா இந்தா.
பட்டு குட்டிக்கு நூடுல்ஸ்னால் சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க மேடம். ஏன் மேடம்?
ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் அப்போல்லாம் நல்லா இருக்காது. ம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் உனக்கு நல்லா இருக்காது, இதான் உனக்கு நல்லாயிருக்கும். என்னமோ இன்னைக்கு அவங்க அப்பாவை இது ஆப்பிள் வாங்கிட்டு சொல்லி என்னமோ அதிசயமாக சாப்பிட்டா.
ஆப்பிள்.
இல்லைன்னா அப்புறம் அதை சாப்பிட மாட்டா. இப்போ என்னமோ உடம்பு சரியில்லாததுக்கு எதையோ ஒன்று நல்லபடியாக சாப்பிட்டா போதும்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது பிள்ளைங்க. சுட சுட நூடுல்ஸ் எங்கள் வீட்டில் வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.
ஏ அவங்க எப்படி நம்ம வீடு அட்ரஸ் தெரியும்?
வருவாங்க, தெரிஞ்சவங்க வருவாங்க,
அப்ப தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க?
தெரியாதவங்க கேட்டுட்டு வருவாங்க.
என்ன கேட்பாங்க?
ம் உங்கள் வீடு எங்கே இருக்குது?
ஏபிசி கேட்பாங்க.
நாங்களும் வந்து நூடுல்ஸ் சாப்பிட வரோம், சொல்லுங்கள்.
ஏபிசி கேட்பாங்க.
ஆ ஏபிசிடி இல்லைம்மா, அட்ரஸ்.
ஏபிசி கேட்பாங்க.
அபிக்கு இந்தாங்க.
Thanks mom.
அக்காவை கூப்பிடுங்க. அக்கா வந்து படிச்சுட்டு வந்து சாப்பிட்றாங்களா இல்லை சாப்பிட்டு போய் படிக்கிறாங்களா கேளுங்க.
Yes mommy.
இது இந்த கடையில் சாப்பிட்ட இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை பாக்ஸ் கிடக்குது, இன்னும் வேற கிடக்குது. அதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து இத்தனை பாக்ஸையும் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
அம்மா, அக்கா இப்பயே சாப்பிட்றாளாமா?
ஏதாவது சரி போட்டு தரேன் சார், போட்டு தரேன் வா. இதெல்லாம் வந்து ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கலாம், டைம் இருந்துச்சுன்னா அந்த கிராஃப்ட் ஒர்க்கை வந்து பண்ணுவோம். எல்லா வேலையும் செய்யணும்னு ஆசைப்பட்டு நேரம் தான் கிடைக்க மாட்டேங்குது. இதை பண்ணுறதா அதை பண்ணுறதான்ட்டு ஆசை தான் கடந்து அடிச்சுக்குது.
அம்மா, அக்காக்கு இதெல்லாம் போடுமா? அம்மா, நான் போய் சாப்பிட்றேன்.
இன்னும் ஒரு பத்து பாக்ஸ் பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் அக்காவுக்கு கூப்பிட்டு அவளுக்கும் போட்டு கொடுத்தலாம்.
அவ படிச்சிட்டு இருக்கா.
இப்போ வரேன்னு தானே சொன்னா.
இல்ல, உட்காந்துட்டு இருக்கா. சரி, நான் போய் சாப்பிட்றேன்.
ஸ்பூன் எடு அக்காவுக்கு,
அது
போ கொண்டு.
இதோ இருக்கு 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 இருக்கு.
எத்தனை தேடி கண்டுபிடிங்க. எத்தனை ஸ்பூன் போட்டாலும் சாப்பாடு இருக்க மாட்டீங்க. தேடி கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டம். மகி மகிழம் என்ன காது கேட்குதா இல்லையா அவளுக்கு?
உக்காரு. அக்கா, நான்
ஆ நீயும் தங்கம் தான், தங்கம் தான், நீ இன்னும் தங்கம் தான்.
நான் போய் கொஞ்சம் டீ தரேன்.
வாசாமி. அவ்வளோதான், மகி வந்து நூடுல்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. இன்னைக்கு நைட்டு நம்மளோட ஒர்க் வந்து அவ்வளோதான். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து கழுவிட்டு மறுபடியும் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரும் இன்றைக்கி வந்து லைவ் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்களும் போய் சுட சுட நூடுல்ஸை சாப்பிட்டுட்டு நைட் ரொட்டீனை இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் போய் பார்க்குறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. நன்றி நன்றி. மறுபடியும் அப்புறம் லைவ் வரோம். Okay friends, bye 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 bye. மகிழ்ச்சியில் எடுத்துக்கடா. ஏன் நீட்டி நெளிக்கிற? என்னாச்சு? டயர்டாக இருக்கா? சரி சரி, சாப்பிட்டு சீக்கிரம் படிச்சு தூங்கலாம் போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறுபடியும் லைவ் வரோம். பாய் பாய்.